மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். மாணவ கண்மணிகளே, நமது வாழ்க்கையில் அன்றாட தேவைகளாக இருப்பது பல பொருட்கள். அவற்றில் பெரும்பான்மையான பொருட்கள் நமது தேவையை நிறைவு செய்கின்றன. அந்த பொருட்கள் எல்லாமே அறிவியலின் வளர்ச்சியால் உருவானதே. நம் வாழ்வின் ஒரு அங்கமாக திகழ்வது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் தான். அத்தகைய அறிவியல் வளர்ச்சியில் ஒன்றுதான் செயற்கைக்கோள். அத்தகைய செயற்கைக்கோளை பற்றி நாம் பார்க்கலாம். பாடம் 1, உலா வரும் செயற்கைக்கோள். ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் பறவையை பார்த்துருப்பீங்க. பறவை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சுதந்திரமாக வானில் சிறகடித்து நல்லா உலாவி வரும் இல்லையா? அதாவது வட்டமிட்டு கொண்டே இருக்கும். அதுபோல தான் செயற்கைக்கோளும். செயற்கைக்கோள் வந்து பார்த்திங்கன்னா அது வானில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தையும் துல்லியமாக காட்டிவிடும். இத்தகைய செயற்கைக்கோளை பறவை கப்பல் என்று சொல்லி பாடலை பாடியுள்ளார்கள். பார்க்கலாம் வாருங்கள். பட்டு குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள், உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, எல்லை இல்லா நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே, விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறி பாய்ந்திடுமே, மண்ணில் உள்ள வளத்தையெல்லாம் உண்மையாக சொல்லிடுமே, தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே, தட்ப வெட்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே, அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே, உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே, கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே, மனித உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்த்திடுமே. இதுவரை சொன்னது எதையென்று இன்னும் கூட தெரியலையா? அதுதான் உலா வரும் செயற்கைக்கோள், அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே. ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பாடலுக்கான பொருளை பார்க்கலாம். பட்டு குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள், உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, எல்லை இல்லா நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே, விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறி பாய்ந்திடுமே.
பட்டு குழந்தைகளே, நீங்கள் பறவை கப்பலை பார்த்துருக்கீங்களா? பறவையை பார்த்துருப்பீங்க, கப்பலையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இரண்டும் சேர்ந்து இருக்கக்கூடியதான் நம்ம பாடப்பகுதியில் இருக்கக்கூடியது. ஸோ பறவை எப்படி வந்து உயர உயர பறக்குமோ அதுபோல் இதுவும் உயர உயர பறக்கும். எல்லையில்லா நற்பயனையும் கொடுக்கும். துல்லியமாக காட்டிவிடும். நல்லா சுற்றி சுற்றி வந்து வட்டமிடும் பறவை போலவே. அதனால தான் பறவை கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. நல்ல பயன்களை எல்லோருக்கும் தரக்கூடியது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா விண்வெளியில் சீறி பாய்ந்து அங்கே இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே ஆய்வு செய்வதற்கும் இந்த பறவை கப்பல் பயன்படுகிறது. மண்ணிலுள்ள வளத்தை எல்லாம் உண்மையாக சொல்லிடுமே, தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே, தட்ப வெட்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே, அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே, உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே. பறவை கப்பல் என்று அழைக்கப்படுகிற இது வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய தாது வளத்தை வந்து துல்லியமாக எடுத்து காட்டும். எது எது எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத காட்டி கொடுத்துடும். தகவல் தொடர்புக்கும் இது பயன்படுகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது தன்னிச்சையாக செயல்படக்கூடியது. தட்பவெட்ப நிலைகளை கூட துல்லியமாக தக்க நேரத்தில் எடுத்து சொல்லக்கூடியது. இந்த பறவை கப்பல் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு அருகில் இருக்கக்கூடிய கோள்களை வந்து நிழற்படம் எடுக்கும். அதாவது ஃபோட்டோ எடுத்து நன்கு காட்டிவிடும். உருவில் சிறியதாக இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையுமே இது காட்டிவிடும். கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே. மனித உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்த்திடுமே. இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலையா? அதுதான் உலா வரும் செயற்கைக்கோள், அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே. இந்த பறவை கப்பல் வந்து பார்த்திங்கன்னா கனிம வளத்தை வந்து குறித்து காட்டும். எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத சரியாக சொல்லிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலில் இருக்கக்கூடிய வளங்களையும் கணக்காய்னா கணக்கிட்டு துல்லியமாக குறித்து காட்டும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது மனித உயிர்களை காக்கக்கூடியது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புயல், சுனாமி, இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள்லாம் வருது இல்லைங்களா? இயற்கை சீற்றங்கள் நமக்கு அடிக்கடி வந்து கொண்டே தான் இருக்குது இல்லைங்களா நம்மளுடைய உலகத்தில். ஸோ அத்தகைய இயற்கை சீற்றங்களை வந்து முன்கூட்டியே எடுத்து காட்டக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பறவை கப்பல் தான். இவ்வாறு ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றங்களை முன்கூட்டியே நமக்கு எடுத்து சொல்வதால் நாம் இத்தகைய இடர்பாடுகளிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். இத்தகைய பயன்களை தரக்கூடியது எது அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுதான் செயற்கைக்கோள். இத்தகைய செயற்கைக்கோளை உருவாக்கி கொடுத்த அறிவியல் அறிஞர்களுக்கு நாம் நன்றி சொல்லி மகிழ்வோம்.
ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பாடலின் பொருளை நாம் இன்னொரு முறை பார்க்கலாம். வானில் உலா வரக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோள். இந்த செயற்கைக்கோள் வந்து பார்த்திங்கன்னா உலகை வந்து எல்லா இடத்துலையுமே சுற்றி சுற்றி வரக்கூடியது. நமக்கு அளவில்லாத பயன்களை தரக்கூடியது. அளவில்லாத அப்படின்னா அதிகமான, அதுக்கு வந்து அளவுகோலே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோடைய பயன்கள் என்னது? ஏகப்பட்டது. அத்தகைய பயன்களை தரக்கூடியது தான் இந்த செயற்கைக்கோள். இந்த செயற்கைக்கோள் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய வளங்களை நமக்கு நுட்பமாக காட்டுகிறது. நுட்பம் அப்படின்னா துல்லியமாக எது எது எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நமக்கு இந்த செயற்கைக்கோளை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ மண்ணுக்கடியில் இருக்கக்கூடிய அனைத்து வளங்களையுமே இது காட்டக்கூடியது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா தகவல் தொடர்புக்கும் உதவுகிறது. இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம செய்தி அனுப்புகிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த செயற்கைக்கோள் மிகவும் பயன்படுகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா வானிலை குறித்த தகவல்களையும் உடனுக்குடன் அறிந்து கொள்ள முடிகிறது. வானிலை செய்தி எப்போ எந்த நேரத்தில் மழை வரும், எப்போ வராது, எப்போ வெயில் அடிக்கும் அப்படிங்கிற அந்த வானிலை குறித்த எல்லா தகவல்களையும் நமக்கு என்ன பண்ணும், உடனுக்குடன், அதாவது அடிக்கடி உடனே உடனே தந்துடும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வானில் சுழலும் கோள்களை நிழற்படம் எடுத்து நமக்கு அனுப்புகிறது. வானில் சுழலும் கோள்கள், அதாவது வானில் இருக்கக்கூடிய கோள்களை எல்லாத்தையுமே இது என்ன பண்ணுமா, நிழற்படம், நிழற்படம்னா ஃபோட்டோ எடுத்து நமக்கு காட்டிவிடும். சரிங்களா? மேலும் கனிம வளத்தையும் கடல் வளத்தையும், கனிம வளம் கடல் வளம், கடலில் இருக்கக்கூடிய அனைத்து வளங்களையும் நமக்கு காட்டிவிடும். அது மட்டும் இல்லாமல் ஆழிப்பேரலை, ஆழி அப்படின்னா கடல், கடலில் ஏற்படக்கூடிய பேரலை அதாவது சுனாமி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிவர் புயல்னு சொல்கிறாங்க இல்லையா, அத்தகைய இயற்கை சீற்றங்களையும் நமக்கு மிக துல்லியமாக வருவதற்கு முன்பே நமக்கு காட்டிவிடும். இதன் மூலம் நம்ம மனித உயிர்களை காத்து கொள்ளலாம். இத்தகைய ஏகப்பட்ட பயன்பாடுகளை இந்த செயற்கைக்கோள் நமக்கு அளிக்கிறது. இவ்வாறு ஏகப்பட்ட பயன்களை நமக்கு அளிக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செயற்கைக்கோள் தான். இத்தகைய செயற்கைக்கோள் நமக்கு உதவுகிறது என்பதை அறிந்து நாம் மிகவும் மகிழ்ச்சி கொள்ளலாம். இத்தகைய மகிழ்ச்சி யாரால் நமக்கு கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் அறிஞர்கள் மூலமாகத்தான் நம்ம இந்த சந்தோஷத்தை அடையிறோம். சரிங்களா? அத்தகைய அறிவியல் அறிஞர்களை நாம் போற்றுவோம். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையில் வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏராளம். அத்தகைய நிகழ்வுகளை முன்கூட்டியே நமக்கு எடுத்து சொல்லும்போது நாம் அவற்றிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். மேலும் நாம் ஏகப்பட்ட பயன்களையும் நாம் அடைந்து கொள்ளலாம். அத்தகைய சிறப்புகளை நமக்கு தரக்கூடிய செயற்கைக்கோளை கண்டறிந்த அறிவியல் அறிஞர்களை நாம் போற்றுவோம். பாடலின் பொருளை நாம் அறிந்து கொள்வோம். எல்லை வரம்பு, உண்மை மெய், அருகில் பக்கத்தில்.
ஸ்டூடெண்ட்ஸ், அறிவியலின் பயனை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? இத்தகைய அறிவியலின் வளர்ச்சி நம் நாட்டிற்கு மிக மிக அவசியம் என்பதை உணர்ந்து நீங்களும் உங்களுடைய சிந்தனை திறனை தூண்டி அறிவியலின் வளர்ச்சியை மேம்பட செய்தல் வேண்டும். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவரைப் போலவே நாமும் அறிவியலில் சாதிப்போம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.